நம்ம அவருடைய பிள்ளைகளுக்கு அவங்க விரும்புறத, அவங்க கேட்கிறத அவங்களுக்கு கொடுத்து அவங்கள சந்தோஷமா வைக்கிறதுல அவருக்கு ரொம்ப கொள்ளை பிரியம். அதனால அவர் என்ன பண்றாருன்னா, நம்ம கூட உட்கார்ந்து கிரியை நடப்பார். நீ உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அங்க நீதிமொழிகளிலே அந்த வசனத்தை சொல்லிட்டாரு. இயேசு கிறிஸ்து இங்க வந்து சொல்றாரு, அப்பா என்ன இல்லாமல் உங்களால் ஒன்று செய்ய முடியாது. You acknowledge me, என்ன வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, என்ன பொறுப்பா. நிறைய பேருக்கு வந்து ஜெபம், அதான் நான் சொல்றேன், ஜெபம் என்று சொல்லுகிறது குறிப்பிட்ட ஒரு சில மணி நேரம் நம்ம உட்கார்ந்து ஜெபிக்கிறது மட்டுமல்ல. அப்படி ஒரு ஜெபிக்க வேண்டாமான்னா கட்டாயம் வேணும். இரவு வேளைகளில் உட்கார்ந்து ஜெபிங்க, அதிகாலையில் எழும்பி உட்கார்ந்து ஜெபிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தனியா ஒரு இடத்துல இருந்து நம்ம அவரோடு கூட கம்யூனிகேட் பண்றது, அவரை தியானம் பண்றது ரொம்ப சிறந்தது. ஆனா இது நாள் முழுவதும் அவரோடு இருக்கிறத நம்ம விட்டுறக்கூடாது. நம்ம we should remain with him. அவரோடு கூட எப்பவும் இணைந்திருக்க வேண்டும், அவரோடு கூட எப்பவும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்நிய பாஷையில பேசலாம், சாதாரண மொழிகள்ல நம்ம பேசலாம், ஒவ்வொரு கம்யூனிகேஷன் ஆண்டவர்கிட்ட பார்த்து பேசலாம். சும்மா ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், ஒரு காட்சியை பார்க்கிறோம், அதை குறித்து நம்ம ஆண்டவர்கிட்ட பேசலாம். ஒரு இயற்கையை பார்க்கிறோம், பேசலாம். மனிதர்கள் பண்ணக்கூடிய வேலைகளை பார்க்கும்போது பேசலாம். ஆண்டவர்கிட்ட just a friend, like friend. This is what Enoch did. Enoch என்ன செய்தாரு? தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டுதான் குடும்பத்துல நிறைய பிள்ளைகளை பெற்றெடுத்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நல்ல ஒரு குடும்பஸ்தனா இருந்தான். பேசிட்டே இருந்திருக்கும் போது கூட ஆண்டவர் சொல்லிருப்பார், டேய், டேய், சீக்கிரம் போப்பா, உன் வீட்டுல உன் மனைவி தேடிட்டு இருப்பா, அவளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால, நீ போய் அவள்கிட்ட இதுல அன்பு கூறு, அவளை நேசி, அவளோட கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணு, நீ என்ன போன்னு விரட்டி விட்டுருப்பாரு ஆண்டவர். அவர் அப்படிதான் அவர் செய்யறாரு. அவர் வந்து என்ன பண்ணுவார்ல, அவர் வந்து நீ உன் கடமையெல்லாம் செய்யாதன்னு சொல்ல மாட்டாரு. எல்லா விஷயத்தையும் நம்மளை செய்ய சொல்லுவார். கரெக்டா? அது எல்லாமே அவர் நமக்கு கொடுத்தது. குடும்பம் அவர் கொடுத்தது, ஊழியம் அவர் கொடுத்தது, பிள்ளைகள் அவர் கொடுத்தது, நமக்கு இருக்கிற ஜீவன், சுகம், பலன், நம்முடைய சரீரம் அனைத்தும் அவரிடத்திலிருந்து நம்ம பெற்றது. இது எல்லாமே நல்லா ஆரோக்கியமா, சுகமாய், பலமாய் நம்ம இருக்க இருக்க அவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பம், உன் ஆத்துமா வாழ்ந்திருக்க போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு அப்படின்ட்டு. பாருங்க, ஆபிரகாம் அதே மாதிரி அவருடைய நண்பனா இருந்தார், சிநேகிதனா இருந்தார்னு சொல்லி பாக்குறோம். நம்ம பைபிள்ல பாக்குற கேரக்டர்ஸ் எல்லாமே அவங்க இருந்த காலத்துல இதே மாதிரி வந்து சர்ச்சஸும் கிடையாது, இதே மாதிரி வந்து ஆராதனையும் கிடையாது, இதே மாதிரி உபவாச ஜெபமும் கிடையாது, இதே மாதிரி காத்திருப்பு கூட்டமும் கிடையாது, அவங்க கையில ஈவன் பைபிளே கிடையாது. அந்த காலத்துல இருந்து வாழ்ந்தவங்க எல்லாருமே வந்து சூப்பரா வாழ்ந்திருக்காங்க. அவங்க தேவனோடு சஞ்சரித்திருக்காங்க, தேவனுடைய சத்தத்தை கேட்டிருக்காங்க, தேவன் சொல்றதுபடி அவங்க நடந்திருக்கிறாங்க. எப்படி அருமையான, அதுதான் தேவனோடு கூட வாழ்கிற வாழ்க்கை. எவ்ரி மினிட், எவ்ரி செகண்ட் நீங்க வந்து எந்த காரியமா இருந்தாலும் சரி, சில சமயத்துல நான் சிலர்கிட்ட சொல்லியிருப்பேன், நான் இத்தனை மணிக்கு வருவேன், 4 மணிக்கு வருவேன் அப்படி சொல்லியிருப்பேன். நான் வந்து சும்மா நேரத்தை போய் தூங்கிட்டு அப்படிலாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். சில சமயம் எனக்கு ரொம்ப டயர்டா இருந்தா நான் அந்த நேரம் படுத்து கூட தூங்குவேன். நான் வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே ஒரு 1 hour தூங்குறேன், என்னை எழுப்பி விடுங்க, இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்ட்டு. அங்க வந்து அவங்களாட்டே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, நீங்க 4 மணிக்கு வர வேண்டாம், 6 மணிக்கு வாங்கன்னு. அப்படி அங்கேயும் ஷெடியூலை மாத்திடுவார். என்னுடைய ஒவ்வொரு ஷெடியூல் கூட அவர் அழகா பண்ணி தருவார், டைம் மேட்சிங் பண்ணி தருவார். நான் அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லிடுவேன், இதெல்லாம் என்னால பண்ண முடியாது ஆண்டவரே, நான் வந்து நீங்க தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். அப்ப ஆண்டவர் அதெல்லாமே பண்ணி தர்றாரு. நீங்க என்ஜாய் பண்ணலாம். The life we enjoy with Christ. அதாவது ஒவ்வொரு நாளும் இது வந்து அவரோட நம்ம வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்றதா கிறிஸ்டியன் லைஃப். அவர் நம்ம கூட இருந்தா நமக்கு என்ன ப்ராப்ளம், பிரச்சனை வரப்போகுது? நம்ம ஒரு எலி மாதிரி, அவர் யானை மாதிரி. யானை நம்ம கூட இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை எலிக்கு? அது மாதிரி நம்ம வந்து அவர் வந்து எல்லாவற்றையும் பார்த்துக்குவார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர், சர்வ ஞானி. அவர் வந்து அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை, அவரால் எந்த வேணாலும் செய்ய முடியும். அப்படிப்பட்டவர் நம்மளுடைய நண்பராக இருக்கிறார், நம்முடைய தகப்பனா இருக்கிறார், நம்முடைய சகோதரனா இருக்கிறார், நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார், நம்முடைய எஜமானா இருக்கிறார். என்ன ஜாலி லைஃப், கிறிஸ்டியன் லைஃப்! எவ்வளவு அற்புதமான வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. இதை நம்ம வந்து என்ஜாய் பண்றத மற்றவங்க பார்க்கணும். நம்ம கூட இருக்க வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கணும், நம்ம கூட வேலை செய்யறவங்க பார்க்கணும், நம்மள தெருவில் இருக்கிற மக்கள் பார்க்கணும். அவங்க பார்த்து சொல்லணும், கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் பிரதர், கர்த்தர் உங்களுக்கு உங்க காரியங்களெல்லாம் வாய்க்க பண்றார் பிரதர், கர்த்தர் அற்புதமா கிரியை செய்கிறார் பிரதர் அப்படி நம்ம சொல்லும் போதுதான் நம்முடைய தேசத்துல நம்ம வந்து ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம ஏற்படுத்த முடியும்.